பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இங்க சொல்லியிருக்கு பாவத்துக்கான ஒரு கூலி. நான் இந்த கூலி யாருக்கெல்லாம் கிடைக்கும்? எல்லாருக்கும் கிடைக்கும். பாவம் செய்கிற எல்லாரும் எங்க போறாங்க? நரகத்துக்கு போறாங்க. நிறைய புண்ணிய இடங்களுக்கு போகிறோம், புண்ணிய யாத்திரைகளை செய்யறோம். இதெல்லாம் எதுக்காக பண்றோம்? என் பாவம் மன்னிக்கப்படணும், புண்ணியம் கிடைக்கணும்ன்றதுக்காக. புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் செய்த பாவம் மன்னிக்கப்பட்டு எனக்கு நன்மை உண்டாகும், இதுதான் புண்ணியம். அப்போ மனுஷன் அவனுடைய சொந்த முயற்சியினால தன்னுடைய பாவத்தை மன்னிக்க வைக்க முடியுமா? அப்படி முடிஞ்சா தெய்வத்தினுடைய அவசியம் இல்லையே. வேதம் சொல்லுது, மனுஷனுடைய நற்கிரியைகள் எல்லாம் அல்லது அவன் செய்யற நல்ல செயல்கள் எல்லாம் அழுக்கான துணிக்கு ஒப்பா இருக்கு, உன் பாவத்திலிருந்து உன்னை ரட்சிப்பதற்காக, பாவத்தினால உனக்கு உண்டாகிற ஆபத்தாகிய அந்த நரகத்திலிருந்து உன்னை ரட்சிப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்.